It's about சினிமாவில் இந்த இப்படி ரொம்ப விஷயம் வந்து பார்க்கப்பட முடியும். பார்த்தீங்கன்னா Bigg Boss season seven கொண்டாட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து அவார்ட் கொடுக்குறேன் அப்படிங்கிற ஒரு பேரில் வந்து கலாய்க்கிற மாதிரி அவார்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மதுரை முத்து வச்சு வந்து அந்த Bigg Boss கொண்டாட்டத்தில் வந்து கொடுத்தாங்க. ஒவ்வொருத்தருக்கும் அந்த மாதிரி என்ன அவார்ட் போச்சு அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வந்து சரவண விக்ரம் அவர் அந்த சீசனில் வந்து அந்த நான் தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிறத எந்த அளவுக்கு வந்து அவர் நைட்டு சொல்லிட்டு இருந்தார் அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதை வந்து பேஸ் பண்ணி best title winner of the year அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு அவார்டை வந்து சரவண விக்ரமுக்கு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா கூல் சுரேஷ்க்கு வந்து பார்த்திங்கன்னா காலாவதியான காஸ்டியூமர் அப்படிங்கிற மாதிரி வந்து அவருக்கு ஒரு அவார்டு. ஏன்னா வந்து அவர் ஒரே காஸ்டியூமை வந்து திரும்ப திரும்ப போட்டுட்டு இருந்திருப்பார். அதுக்கான ஒரு காரணம் அவர் வீட்டால் வீட்டில் வந்து சொல்லாமல் வந்திருப்பார். அதே மாதிரி பிக் பாஸில் வந்து காஸ்டியூம் கொடுத்துருவாங்க, சோறு செஞ்சு போட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கனவுல உள்ளே வந்தார். பட் அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு அந்த ஒரு அவார்டு வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா வந்து மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரன்னர் அப்பாக வந்தார். ஸோ ஆடாமல் ஜெயிச்சோமடா அப்படிங்கிற மாதிரியான ஒரு அவார்டை வந்து பார்த்திங்கன்னா மணிக்கு கொடுத்து கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா தினேஷ்க்கு வந்து பார்த்திங்கன்னா எரிமலை எப்படி பொறுக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து தினேஷ்க்கு வந்து அவார்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் வந்து சண்டை போட்டுட்டு இருந்தனால தினேஷ்க்கு வந்து அந்த ஒரு அவார்டு. அதுக்கப்புறமா அக்ஷயா வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஜில் வந்து டக்குன்னு ஒரு விஷயம் பண்ணாங்க. என்ன ஆச்சு அப்படின்னா வந்து ஒரே ஒரு சண்டை அதோட வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அவார்டு. ஸோ ஒரே ஒரு சண்டை போட்டிங்க, அதுக்கப்புறம் வந்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அவார்டு கொடுக்குறாங்க. ஸோ அப்போ வந்து மதுரை முத்துக்கிட்டே இல்லை எனக்கு இந்த அவார்டு நான் வாங்க மாட்டேன், இல்லை நான் ஷுவராக தான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அவங்களுக்கெல்லாம் மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி மாறிடுச்சு, என்னடா அது அப்படின்னு சொல்லி அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நான் இப்போ ரெண்டாவது சண்டை போட்டதில் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கலாய்ச்சி விட்டுறாங்க. ஒரு சின்ன ஒரு ப்ராங்க் மாதிரி வந்து அந்த இடத்துல பண்ணிட்டாங்க அக்ஷயா. ஸோ இது ஒரு விஷயம் நடந்தது. அதுக்கப்புறம் மினுஷாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈட் ஸ்லீப் ரிப்பீட் அப்படிங்கிற மாதிரி ஒரு அவார்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ அவங்க பெருசாக எதுவும் பண்ணல அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி அந்த ஒரு அவார்டு. அதுக்கப்புறம் நிக்சனுக்கு வந்து நானும் ரவுடி தான் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அவார்டு. ஸோ அந்த சொருகிருவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்கிறாரு பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் வந்து ரெஃபர் பண்ணி அவருக்கு ஒரு அவார்டை வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் கானா பாலாவுக்கு வந்து பாடுறாரு பல நாளாக, ஆனால் எதையுமே காட்டலை அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவார்டு. ஏன்னா நிறைய பாடல்கள் பாடியிருக்காரு, பட் கண்டிப்பாக ஒன் ஹவர் எபிசோடில் எல்லாமே வந்து போட மாட்டாங்க, சண்டே தான் மெயினாக போடுவாங்க. அதை வந்து பேஸ் பண்ணி அவருக்கு ஒரு அவார்டு. அதுக்கப்புறம் அன்னபாரதிக்கு வாமா மின்னல் அப்படிங்கிற மாதிரி வந்த வாரமே வந்து வெளியே போனனால அவங்களுக்கு அது வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா விசித்ராவுக்கு வந்து சத்துணவு சகோதரி அப்படிங்கிற மாதிரி ஒரு அவார்டு வந்து கொடுத்தாங்க. ஏன்னா எல்லாருக்கும் சமையல் செஞ்சு போட்டனால அந்த ஒரு அவார்டு. அதுக்கப்புறம் மாயாவுக்கு வந்து மாயா கோட்டை இடிஞ்ச கோட்டை அப்படிங்கிற மாதிரி, ஸோ மாயா கட்டின கோட்டை எதுவுமே எல்லாமே இடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணி மாயாவுக்கு அந்த ஒரு அவார்டு. அதுக்கப்புறம் பூர்ணிமாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தினமும் புலம்பு காசு எடுத்துகிட்டு கிளம்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு அவார்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ நிறைய புலம்புவாங்க, அதுக்கேற்ற மாதிரி காசு எடுத்து வந்து கிளம்பிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து விஷ்ணுக்கு வந்து பெஸ்ட்டு ப்ரெஷர் குக்கர் அப்படிங்கிற மாதிரி, ஸோ எப்போ வெடிப்பாருன்னே தெரியல, ஸோ அவருக்கு வந்து அந்த ஒரு அவார்டு. அதுக்கப்புறம் ஆர்ஜே பிராவோக்கு வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட் டூரிஸ்ட் அவார்டு அப்படின்னு வந்து கொடுத்தாங்க.
நிறைய கண்ட்ரிக்கு போகிறேன் அப்படிங்கிறனால அந்த ஒரு அவார்டு நார்மலாக கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் விஜயவர்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா விஜயவர்மா கண்டென்ட் வருமா அப்படிங்கிற மாதிரி ஒரு அவார்டை வந்து விஜயவர்மாவுக்கு வந்து கொடுத்தது பார்க்க முடிஞ்சது. ஸோ அதுக்கப்புறம் ரவீனாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டபடி சிரி தூக்கி கண்டதை தூக்கி எறி அப்படிங்கிற மாதிரி சம்திங் வந்து ஏதோ ஒரு அவார்டு வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அனன்யாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கேன் போட வந்தேன் சார் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அவார்டு கொடுத்தாங்க. ஏன்னா மூணு டைம் மேலே வந்து வந்துட்டாங்க. ஸோ அதுக்கு ஒரு அவார்டு. அதுக்கப்புறம் கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா அர்ச்சனாக்கு ஸோ அஞ்சு சண்டையும் ஐம்பது லட்சமோ அப்படிங்கிற மாதிரி வந்து அஞ்சு சண்டை ஐம்பது லட்சம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அவார்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் வந்து கிடைச்ச அவார்டு. ஸோ எல்லாருமே ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டாங்க, யாருமே வந்து முகம் சுளிக்கல. பட் யாருக்குமே வந்து அது வாங்குறதுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு நல்ல ஒரு டேக் வச்சு கொடுத்தாங்க அப்படின்னா கூட வச்சு அளவு பார்க்கலாம். பட் இந்த மாதிரி ஒரு டேக் ஒவ்வொருத்தர் வந்து சரி இதுவும் நம்மளுக்கு கிடைச்சது அப்படிங்கிற மாதிரி வந்து வச்சுப்பாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த அவார்டில் வந்து நடந்தது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.